வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Eicher ஐம்பத்தி ஆறு அறுபது டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஐம்பது ஹெச்பி வரும், மூவாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு. மூணாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ரீடயருங்க, சேர் ஓடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர் மட்டும் இருக்குதுங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா புது பேட்டரி மாற்றிருக்காங்க. பேக்கில் கை செட்டு கிடையாது. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. என்ஓசியும் பார்த்தீங்கன்னா கையிலே இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஈச்சர் ஐம்பத்தி ஆறு அறுபது டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.